Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். பொங்கல் நெருங்கிட்டு இருக்கு. இதே பொங்கல் தினம் கடந்த ஆண்டு வந்து ரெண்டு பெரிய படங்கள் வெளியாச்சு. ஒன்று விஜய் நடித்த வாரிசு, அடுத்து அஜித் நடித்த துணிவு. இரண்டு படங்களுமே பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்ட படம். குறிப்பாக வந்து துணிவு படத்துக்கு வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அதே போல் அஜித்துக்கு வந்து அந்த கிங் ஆஃப் ஓப்பனிங் அப்படின்னு ஒரு பேர் உண்டு தமிழ் சினிமாவில். ஒரு படம் வந்து எப்படிப்பட்ட படமாக இருந்தாலும், அது நல்ல படமோ மோசமான படமோ, ஆனால் ஆரம்பம் அந்த முதல் நாள் வசூல் இருக்க அது வந்து பெரிய அளவில் இருக்கும். அதனால் பெரிய எதிர்பார்ப்போடு அதிக திரையரங்கில் அந்த படம் திரையிட்டாங்க. அதே போல் வாரிசுக்கும் வந்து பெரிய அளவில் எதிர்பார்ப்பு கிளப்புனாங்க அவங்க. எப்படின்னா, வாரிசு ஆடியோ வெளியீட்டு விழாவில் தான் அந்த சூப்பர் ஸ்டார் சர்ச்சையை வந்து கிளப்புனார் சரத்குமார். அந்த படத்தில் அவர் நடிச்சிருந்தார். அதனுடைய விளைவு வந்து தொடர்ந்து இந்த சூப்பர் ஸ்டார் சர்ச்சைங்கிறது படம் வெளியான பிறகும் கூட வந்து தொடர்ந்தது. அதனால் அந்த படத்துக்கு ஒரு ஒரு எதிர்பார்ப்பு வந்து அதிகமாகவே இருந்தது. இந்த படம் பெரிய அளவில் போச்சுன்னா விஜய் தான் நம்பர் ஒன், விஜய் தான் சூப்பர் ஸ்டார் அப்படின்ற மாதிரி வந்து எல்லாருமே பேச ஆரம்பித்த ஒரு டைம் அது. இந்த எதிர்பார்ப்புக்கு இடையில் தான் இரண்டு படங்களும் சம பலத்துடன் வந்து மோதின. எப்படின்னா, இப்போ தேட்டர் இருக்கிற தேட்டர் ஆயிரம் தேட்டர் தான், இந்த தேட்டரை தான் பிரித்து தரணும். அதனால் இரண்டு படங்களுக்குமே ஆயிரம் தேட்டர் கிடச்சிது. எப்படி கிடச்சிதுன்னா, ஷோ வந்து சரிசமமாக வந்து அவங்க பங்கிட்டுக்கிட்டாங்க. இப்போ ஒரு ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஒரு திரையரங்கில் வந்து நாலு ஷோ அப்படின்னா, இந்த படங்கள் வந்து இரண்டு இரண்டு காட்சிகள் அந்த மாதிரி தான் அவங்க பங்கிட்டு கொடுத்து இந்த படங்களை வெளியிட்டாங்க. நல்ல வசூல், நல்ல ஆரம்பம். ரெண்டு படத்துக்குமே வந்து பெரிய ஆரம்பம் இருந்தது. அதில் துணிவு வந்து ஒரு படி முன்னணியில் இருந்தது. துணிவுக்கு தான் வந்து முதல் நாள் வசூல் அதிகமாக இருந்தது. வாரிசுக்கு வந்து அதை விட குறைவாக தான் அந்த வசூல் இருந்தது. இரண்டு படங்களுடைய விமர்சனங்கள், இரண்டு படங்களும் என்ன மாதிரி இருந்தன அப்படிங்கிறது தான் அடுத்த நாளே வந்து அது படத்தோட ரிசல்ட்டு தெரிஞ்சிருச்சு. அதில் வாரிசு படத்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு சீரியல் மாதிரி, டிவி சீரியல் மாதிரி இருக்குது அப்படின்ட்டு எல்லாருமே ஒருமித்த ஒரு கருத்தாக வந்து சொல்லிட்டாங்க. ஏன்னா படத்தில் வந்து காட்சிகள் சிலதெல்லாம் ரொம்ப அநியாயத்துக்கு வந்து பொறுமையை சோதிக்கிற நீளமாக இருக்கும். நீங்கள் ஒரு ஒரு காட்சி பார்த்தீங்கன்னா, வீட்டில் நடந்து போகிறாங்க, ஒரு முனை ஒரு மூலையிலேருந்து இன்னொரு மூலைக்கு நடந்து போகிறதுக்கே கிட்டத்தட்ட ரெண்டு நிமிஷம் ஆகிற அளவுக்கு வந்து அந்த காட்சியை வச்சுருந்தாங்க. அதாவது அவங்க ப பணக்காரத்தனத்தை காட்டுறதா நினச்சி மக்கள் பார்க்குறவங்களை சோதிக்கிற மாதிரி வந்து காட்சிகளை வச்சுருந்தார் அந்த இயக்குனர் வம்சி. இந்த மறுபக்கம் பார்த்தீங்கன்னா துணிவு வந்து ஒரு பக்கா ஆக்ஷன் த்ரில்லராக இருந்தது. அந்த படம் சும்மா பர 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 பரன்னு எடுத்த முதல் சீன்லேருந்து கடைசி காட்சி வரைக்கும் பரபரப்புக்கு பஞ்சமே இல்லாத அளவுக்கு இருந்தது. அதே போல் மக்களுடைய வலிகளை பேசிய படமாக அந்த படம் இருந்தது. நீங்கள் பிரம்மாண்டமான ஆக்ஷன் படம், நிறைய பொருட்செலவில் எடுக்கப்பட்ட சண்டை காட்சி அப்படியெல்லாம் சொன்னால் கூட அதில் பேசின முக்கியமான விஷயம் என்னென்னா, வங்கியில் மக்கள் எப்படியெல்லாம் சுரண்டப்படுகிறார்கள், வங்கிகள் மக்களை எப்படி வந்து மோசமாக நடத்துது, இதை வந்து ஒரு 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 நீளமான ஒரு பெரிய காட்சி அதில் வச்சுருப்பாங்க இதை விளக்குற மாதிரி. அந்த காட்சிகளில் ரொம்ப அருமையான ஒரு ஸ்கிரிப்டை வந்து அதில் வச்சுருப்பார் இயக்குனர். அது மிகப்பெரிய அளவில் வந்து மக்களை ஈர்த்தது, மக்கள்கிட்ட போய் நல்லா சேர்ந்தது அந்த அந்த காட்சி. இந்த பக்கம் வாரிசு படத்தில் சில காட்சிகள் வந்து சுவாரஸ்யமாக இருந்தது. அதே போல் விஜயோட அந்த பாட்டு, ரஞ்சிதமே பாட்டு வந்து எல்லாருக்குமே ஒரு திரையரங்களை வந்து ஆட்டம் போட வைக்கிற மாதிரி இருந்தது. இருந்தும் கூட இந்த இரண்டு படங்களை ஒப்பிடுகிற போது உற்சாகமான சுவாரஸ்யமான படம்னா அது துணிவுன்னோ, கொஞ்சம் போர் அடிக்கிற சீரியல்னால் அது வாரிசுன்னோ ஒரு ரெண்டு படத்துக்கும் ஒரு பேர் வந்துருச்சு. சரி, வசூல் ரீதியாக அந்த படங்கள் என்ன சாதிச்சுது அப்படின்னு பார்த்தா, வசூல் ரீதியாக துணிவு படம் வந்து உலகம் முழுக்க பெரிய வசூலை வந்து அந்த படம் பார்த்தது. தமிழ்நாட்டில் அந்த படத்தின் வசூல் வாரிசை விட கொஞ்சம் குறைவு அப்படின்னாலும் உலகளவில் மற்ற மாநிலங்களில் பார்க்கும்போது அந்த படத்துக்கு நல்ல வசூல். குறிப்பாக கர்நாடகாவில் துணிவு வந்து நல்ல வரவேற்பை பெற்றது. சொல்லப்போனால் அஜித்தோட படம் முதல் முறையாக கர்நாடகாவில் இந்த அளவு வசூலை பெற்ற படம்னா அது துணிவு தான். அதே போல் அமெரிக்கா அமெரிக்கா உள்ளிட்ட வெளிநாடுகளில் பொதுவாக அஜித்துக்கு அந்த அளவுக்கு அஜித் படங்களுக்கு வரவேற்பு இருக்காதுன்னு ஒரு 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 ட்ரெண்ட் இருந்தது இதுக்கு முன்ன வரைக்கும். அதை உடைத்த படம்னா அது துணிவு தான். ஸோ அந்த வகையில் அஜித்துக்கு அது ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. இந்த பக்கம் வாரிசு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த கலெக்ஷன் அப்படின்னும் போது துணிவை விட ஒரு ஐந்துலேருந்து பத்து கோடி வரைக்கும் இந்த படம் அதிக வசூலை பெற்றது. அவங்க கோட்டை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, கேரளா, அந்த இடத்துல வந்து பெரிய அளவுக்கு அந்த படம் போச்சுன்னு ஆரம்பத்தில் செய்திகளை பரப்புனாங்க. ஆனால் அந்த படத்தை வாங்கி வெளியிட்ட டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து அந்த படத்தால் தனக்கு நான்கு கோடி வரை நஷ்டமடைந்ததாக அவர் வந்து தெரிவிச்சிட்டார். அதே போல் இந்த படத்தை ஒரிஜினலாக தயாரித்தது ஒரு தெலுங்கு ப்ரொடியூசர் தான், தில்ராஜு தயாரித்தார், இயக்குனரும் தெலுங்கு டைரக்டரு. அதனால் இது ஒரு வகையில் தெலுங்கு படமாகவே தான் பார்க்கப்பட்டது. அங்கே தெலுங்கானா, ஆந்திரா தெலுங்கானாவில் வந்து இந்த படத்தை பெரிய அளவுக்கு வெளியிடணும்னு முதல்ல அவங்க முயற்சி பண்ணாங்க. ஆனால் அங்கே பெரிய படங்கள் அந்த டைமுக்கு வந்ததால் இந்த படத்தை திட்டமிட்டபடி, அதாவது பதினொன்றாம் தேதி தமிழ்நாட்டில் ரிலீஸ்னால் அங்கே பதினாலாம் தேதி தான் ரிலீஸ் பண்ண முடிஞ்சது தெலுங்கானாவில், ஆந்திராவில். ஆனாலும் அங்கும் வந்து இந்த படம் பெரிய அளவுக்கு வந்து எடுபடாமல் போயிடுச்சு. இது வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் இது தமிழ் படமாக தெலுங்கு படமான்ற கன்ஃபியூஷன் அவங்களுக்கு இருந்தது. படமும் வந்து அவங்களுக்கு அவங்க எதிர்பார்த்த மாதிரி இல்லாதனால அங்கே வந்து இந்த படம் பெரிய அளவுக்கு போகல. கர்நாடகாவில் இது சுமாரான ஒரு வரவேற்பு தான் அந்த படத்துக்கு கிடைத்தது. ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் வந்து சொல்ல தேவையில்லை, அங்கேயும் வந்து இந்த படம் எங்கேயும் எடுபடலை. வெளிநாடுகளிலும் ஒரு சுமாரான வசூலை பார்த்த படம் தான் இது. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துக்கு ஓரளவு நல்ல வசூல் இருந்தது. ஆனால் எந்த படத்தால் லாபம், எதை எந்த படம் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்கும் அந்த தியேட்டர் உரிமையாளருக்கு அதிக லாபத்தை கொடுத்தது அப்படின்னு பார்த்தா அது அஜித் நடித்த துணிவு தான். ஏன்னா வாரிசு படத்தோட பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பெருசு, அதிக பட்ஜெட்டில் உருவான படம் வாரிசு. துணிவு படம் அது கூட கம்பேர் பண்ணும்போது பட்ஜெட் வந்து குறைவு தான். அதனால் இந்த இரண்டு படங்களில் அதிக லாபம் கொடுத்த படம்னு சொல்லிட்டு துணிவை தான் எல்லாருமே வந்து சொன்னாங்க. அதே போல் இந்த வருஷ இறுதியில் வந்து பல திரையரங்குகள் தங்கள் அரங்குகளில் என்னென்ன படம் நல்லா ஓடுச்சு, எந்த படம் முதலிடம், எந்த படம் இரண்டாம் இடம், எந்த படம் மூன்றாம் இடம் அப்படின்ற ஒரு லிஸ்ட்டு வெளியிடும்போது பல அரங்குகளில் ஜெயிலர் முதலிடத்திலும் துணிவு இரண்டாம் இடத்தில் இருந்தது. இன்னும் சில அரங்குகளில் ஜெயிலர் முதலிடத்திலும் லியோ இரண்டாம் இடத்திலும் வந்தது. வாரிசு வந்து மூன்றாவது நான்காவது இடம் அப்படி தான் போச்சு. ஸோ அந்த வகையில் போன பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன படங்களில் எது வெற்றி படங்கிறத அப்போயே வந்து எல்லாம் பேசிட்டோம். இது ஒரு வருஷம் நிறைவு, ஒரு வருஷம் பூர்த்தி ஆகிறதை ஒட்டி இங்கே ரசிகர்கள் பலரும் வந்து எந்த படம் நல்லா ஓடுச்சு, யார் படம் வெற்றி அப்படின்னு இப்போ இப்போவும் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந் போன பொங்கலுக்கு வெளியான படங்களில் துணிவு ஒரு கிளியர் வின்னர் அப்படின்னு சொல்லலாம். வாரிசு அதுக்கு அடுத்த நிலையில் தான் நிற்கிது. அடுத்ததாக பார்த்தா பேட்ட, விஸ்வாசம், இந்த இரண்டு படங்களும் கூட பொங்கலுக்கு மோதிய படங்கள் தான். இந்த படங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் வெளியான படங்கள். இது அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. Five years of Petta and five years of Viswasam அப்படிங்கிறது இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. போ ஐந்து வருடங்களுக்கு முன்பு இதே நாளில், அதாவது ஜனவரி பத்தாம் தேதி தான் இந்த ரெண்டு படமும் வெளியாச்சு. அப்போது வந்து ஒரு பெரிய கிளாஷு எப்படின்னா, தியேட்டர்களில் முதல் முதலாக படம் வந்து ஜனவரி பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுன்னு அறிவிச்சது பேட்டை தான். சன் பிக்சர்ஸ் வந்து இந்த படத்தை பத்தாம் தேதின்ட்டு முன்னாடியே சொல்லிட்டாங்க. ஆனால் விஸ்வாசம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறதே வந்து தெரியாமல் சைலண்ட்டாக வச்சுருந்தாங்க. நாங்கள்லாம் கூட வந்து நான் பத்திரிகையிலலாம் எழுதுனது இந்த படம் வெளியாகுமா வெளியாகாதான்னு ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா இப்போ வரைக்கும் படம் வெளியாகிற திட்டம் குறித்து தயாரிப்பாளர் ஒன்றும் சொல்லலை, டிஸ்ட்ரிபியூட்டரான அந்த கேஜிஆர் ஸ்டுடியோஸ் ராஜேஷும் ஒன்றும் சொல்லலை அப்படின்னு தான் வந்து எல்லாருமே எழுதிட்டு இருந்தோம். திடீர்னு ஒரு நாள் வந்து பொங்கல் நெருங்க நெருங்க வந்து ஒரு ஒரு வாரம் தான் இருக்கும். அப்போது வந்து விஸ்வாசம் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்ட்டு அவங்க வெளி வெளியிட்டாங்க. திரையரங்க உரிமையாளர்கள் பலரும், திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் உள்பட பலரும் வந்து இந்த படத்தை நீங்கள் ரெண்டு நாள் தள்ளி வைங்க அல்லது ரெண்டு நாள் முன்னாடி ரிலீஸ் பண்ணுங்கள், இந்த படத்தோடு மோதாதீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. அதாவது ரஜினி படத்தோடு மோதாதீங்கன்னு அர்த்தம் இல்லை. அதுக்கு ரஜினி படத்துக்கு நிறைய அரங்குகள் கொடுக்க வேண்டியிருக்கு. உங்கள் படத்துக்கும் அதே அளவு கொடுக்கணுன்னா ஒரு ரெண்டு நாள் முன்னாடியோ பின்னாடியோ வச்சாக்கா நாங்கள் பேலன்ஸ் பண்ணுவோம். இந்த ஆரம்ப வசூல், முதல் நாள் வசூல் இருக்குல்ல, அந்த வசூல் வந்து சிந்தாமல் சிதறாமல் எங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற திட்டத்தில் வந்து திரையரங்க உரிமையாளர்கள் எவ்வளவோ கேட்டு பார்த்தாங்க. ஆனால் விஸ்வாசம் பட தயாரிப்பாளரும் சரி விநியோகஸ்தரும் சரி அதில் விட்டு கொடுக்கல. அவங்க நாங்கள் பத்தாம் தேதி தான், அதுவும் ரஜினி படத்தோடு தான் நாங்கள் மோதுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்தாங்க. இந்த வாரிசு துணிவுக்கு ஏற்பட்ட அதே சிக்கல் தான் அந்த டைமில் ஏற்பட்டது. இரண்டு படங்களுக்கும் தியேட்டர் எந்த படத்துக்கு அதிகமாக கொடுக்குறதுங்கிறதுல நிறைய இழுபறி க கடைசி நிமிஷம் வரைக்கும் வந்தது. சம கிட்டத்தட்ட சம அளவிலான திரையரங்குகளில் தான் இந்த படங்களை வந்து வெளியிட்டாங்க.
இரண்டு படங்களுக்குமே வந்து பெரிய அளவில் வரவேற்பு கிடைச்சிது. குறிப்பாக பேட்டை எப்படின்னா ரஜினி ரசிகர்கள் மனசுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு படமாக அமைஞ்சிருச்சு. ஏன்னா பேட்டை படத்தை இயக்குன கார்த்திக் சுப்புராஜ் ரஜினிகாந்த் அவர்களுடைய மிக தீவிரமான ஒரு ரசிகர், அதாவது ஒரு பக்தர்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமான ரசிகர் அவர். ஒரு தன தன்னுடைய ஆதர்ச நாயகன், தன் மனசுக்கு பிடிச்ச ஒரு நாயகனை இந்த நேரத்தில் அவர் ஒரு இயக்குனரை நம்ம மாறின பிறகு எப்படியெல்லாம் செதுக்கணும், எப்படியெல்லாம் அவருக்கு அந்த பாத்திரத்தை வடிவமைக்கணுமோ அப்படியெல்லாம் செஞ்சு பார்த்து ஆசை தீர வந்து அவர் அனுபவித்து எடுத்த படம் தான் அந்த பேட்டை. நீங்கள் ஒவ்வொரு காட்சியிலையும் ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும் வந்து அவர் ரஜினியை வந்து அழகாக காட்டணும், ஸ்டைலாக காட்டணும், இளமையாக காட்டணும், ஒரு எண்பது அல்லது தொண்ணூறுகளின் ஆரம்பத்திலேருந்து ரஜினியை அப்படியே கொண்டு வரணும் அப்படின்னு அப்படி மெனக்கெட்டிருப்பார் கார்த்திக் சுப்புராஜ். ரஜினியை கூட வந்து ஒரு விழாவில் வந்து சொல்லுவார், என்னை வந்து இளமையாக அழகாக காட்டணுங்கிறதுல கார்த்திக் சுப்புராஜுக்கும் ஏஆர் முருகதாஸுக்கும் மிகப்பெரிய போட்டியே நடந்துச்சு அப்படின்னு சொல்லுவார். அந்த அளவுக்கு வந்து அவர் சிரத்தை எடுத்து பண்ணிப்பார். இப்போல்லாம் நினச்சா உண்மையிலே வந்து கூஸ் பம்புன்றாங்கன்னுவாங்களே, அது வந்து ஏற்படுது. அந்த அளவுக்கு ஒவ்வொரு காட்சியிலையும் ரஜினியை வந்து அப்படி வச்சுருப்பாங்க. பேட்டை இப்போயும் எல்லா ரசிகர்களும் ஒருமித்து கொண்டாடுகிற ஒரு படமாக அமைந்தது. காரணமே அந்த படத்தோட கதையோ அல்லது அந்த படத்தில் இடம்பெற்ற மற்ற எந்த அம்சங்களும் கிடையாது. ரஜினிகாந்த் ரஜினிகாந்த் ரஜினிகாந்த்ன்ற ஒற்றை மனிதர் மட்டும்தான். அவரை வந்து ஆசை தீர ரசிக்கிறதுக்காக தான் ரசிகர்கள் வந்து அந்த படத்துக்கு போனாங்க. இன்றைக்கி வரைக்கும் வந்து அது தொடருது. இன்றைக்கி இந்த ஃபைவ் இயர்ஸ் ஆஃப் பேட்டை அப்படின்னும் போது இன்னொரு புது ஸ்டில் விடுறாரு நம்ம அந்த படத்தோட இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ். அவர் படம் எடுத்து முடித்து அந்த அஞ்சு வருஷமும் ரஜினி பிறந்த நாள் அல்லது ஏதாவது ஒரு விசேஷ நாள் அல்லது இந்த மாதிரியான முதல் முதல் ஆண்டு, இரண்டாம் ஆண்டு, மூன்றாம் ஆண்டு அந்த மாதிரியான நாட்கள் அப்போல்லாம் ஒரு புது புது ஸ்டில்லை வந்து அவர் வெளியிடுவார். அது ரசிகர்களுக்கு ஒரு பெரிய இன்ப அதிர்ச்சியாக இருக்கும். அந்த அளவுக்கு ரசிகரால் கொண்டாடப்பட்ட படம் பேட்டை. உலகம் முழுக்க இந்த படத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிது. முந்நூறு கோடி ரூபாய்க்கு மேலே இது இந்த படத்தோட வசூல் அப்படின்னு சன் பிக்சர்ஸ் அறிவிச்சிருந்தது. நீங்கள் இன்னைக்கு இந்த படத்தை பற்றி ஒரு ட்விட்டரில் வந்து ஒரு பதிவு வெளியிட்டிருக்கு சன் பிக்சர்ஸு, தரமான சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த போட்டிருப்பாங்க. எப்படின்னா இந்த இந்த படத்தோட மோதிய விஸ்வாசம் அந்த படத்துக்கு வந்து நல்ல வரவேற்பு, பெரிய அளவில் கொண்டாடப்பட்ட ஒரு படமாக அமைஞ்சது. அதாவது அஜித் படத்தில் அந்த நேரத்துக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்புக்குரிய படமாக விஸ்வாசம் அமைஞ்சது. இந்த இரண்டு படங்களுக்கும் வசூல் ரீதியாக ஒரு பெரிய கிளாஸ் வந்துருச்சு அந்த டைமில். அஜித் ரசிகர்களும் ரஜினி ரசிகர்களும் எந்த படம் அதிக வசூல் அப்படிங்கிறத சொல்லிக்கிறதுல மிகப்பெரிய ஒரு போட்டியை வந்து அந்த டைமில் ஏற்படுத்தினாங்க. அப்போ தான் வந்து ஒரு நிகழ்ச்சி இப்போ சென்னை பிரசாத் லேபில் நடந்தது. இந்த படங்கள் ஓரளவுக்கு ஓடி முடிந்த நிலையில் அந்த நிகழ்ச்சி நடந்தது. அப்போது திரையரங்க உரிமையாளர் சங்கத்தைச் சேர்ந்த திருச்சி ஸ்ரீதர் அவர் வந்து மேடை ஏறி ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். இந்த படத்தில் எந்த படம் அதிக வசூல் அப்படின்னு ரசிகர்களுக்குள்ள ஒரு பெரிய சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு, யாரை வந்து சண்டை போடாதீங்க, கிட்டத்தட்ட இரண்டு படங்களும் சமமான அளவில் தான் வசூல் பண்ணுச்சு. என்ன இந்த விஸ்வாசம் வந்து ஒரு அஞ்சு கோடி அதிகமாக வசூல் பண்ணிருச்சு தமிழ்நாட்டில், மற்றபடி உலகம் முழுக்க பேட்டை வந்து பெரிய வசூலை பண்ணுச்சு அப்படின்னு அவர் ஓப்பனாக உண்மையை சொன்னார். ஒரு திரையரங்க உரிமையாளர் சங்க பொறுப்பில் இருக்கிற ஒருத்தர் சொன்னதால் அதுவே அதிகாரப்பூர்வ ஒரு அறிவிப்பு மாதிரி வந்து எல்லாரும் எடுத்துக்கிட்டு அதோட அதை விட்டுட்டாங்க. இந்த பேட்டை விஸ்வாசம் இந்த இரண்டு படங்களில் எது வெற்றி படம் எது தோல்வி, இரண்டுமே சம அளவில் வெற்றி படங்களாக அமைஞ்சது. உலகம் முழுக்க பேட்டை வந்து மிகப்பெரிய வசூலை குவிச்சது, முந்நூறு கோடிக்கும் அதிகமான வசூல். இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தவரை விஸ்வாசம் வந்து பெரிய அளவில் வெற்றியை பெற்றது, பேட்டையை விட ஐந்து கோடி அதிகமான வசூலை பெற்றது. இதுதான் இந்த இரண்டு படங்களுடைய ஸ்டேட்டஸ்.